KanganaRanautஐ சண்டிகர் ஏர்போர்ட்டில் வைத்து அடித்தது ஏன்? பெண் காவலர் ஆவேசம். விவசாயிகளுடன் தனது தாயாரும் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அப்போது விவசாயிகளை இழிவுபடுத்தும் விதமாக KanganaRanaut பேசியதாக சண்டிகரில் அவரை அடித்த பெண் காவலர் ஆவேசமாக கூறியுள்ளார். சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்து டெல்லி சென்றபோதுதான் குல்விந்தர் கவுர் என்ற CAF அதிகாரி ஒருவர் KanganaRanautஐ தாக்கினார். டெல்லியில் விவசாயிகள் 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டனர் என தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் கங்கனாவை அடித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் KanganaRanautஐ தாக்கியது ஏன் என்பது குறித்து ஆவேசமாக பெண் காவலர் குல்விந்தர் கவுர் பேசியுள்ளார். இது தொடர்பாக கவுர் கூறியதாவது: விவசாயிகள் 100 ரூபாய் வாங்கிக் கொண்டு அங்கே போராடி கொண்டிருப்பதாக KanganaRanaut பேசினார். KanganaRanaut இவ்வாறு அறிக்கை வெளியிடும் போது எனது தாயார் அங்கே போராடி கொண்டிருந்தார். விவசாயிகளை KanganaRanaut அவமதித்து விட்டார் என்றார். முன்னதாக சண்டிகர் விமான நிலையத்தில் தன்னை பெண் காவலர் தாக்கியது குறித்து கங்கனா வெளியிட்ட வீடியோவில் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். KanganaRanaut தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் கூறியதாவது: என்னை சண்டிகர் விமான நிலையத்தில் பெண் அதிகாரி தாக்கியதை அறிந்து என்னுடைய நலம் விரும்பிகள் மீடியாக்களிடம் இருந்து நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்டு எனக்கு செல்போன் அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. நான் நலமாக இருக்கிறேன். சண்டிகர் விமான நிலையத்தில் இன்று மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் என்னை சோதனை செய்தனர். அப்போது அதை முடித்துக்கொண்டு நான் அங்கிருந்து நகர்ந்தேன். அப்போது அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் என்னை அறைந்தார். என்னை அவதூறாக பேசினார். என்னை ஏன் அடித்தீர்கள் என்று நான் கேட்டதற்கு அவர் விவசாயிகளுக்கு ஆதரவாக நான் செயல்படவில்லை என்பதால் அறைந்ததாக தெரிவித்திருந்தார். எப்படியோ நான் பாதுகாப்பாகவே இருக்கிறேன். ஆனால் எனது கவலையெல்லாம் பஞ்சாபில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் தீவிரவாதத்தையும் வன்முறையையும் எப்படி கையாள்வது என்பதுதான் என கங்கனா அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தார். சண்டிகர் விமான நிலையத்திலிருந்து டெல்லி சென்ற போதுதான் குல்விந்தர் கவுர் என்ற CAF அதிகாரி ஒருவர் KanganaRanautஐ தாக்கினார். டெல்லியில் விவசாயிகள் 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெறக்கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டனர் என தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் கங்கனாவை அடித்ததாக சொல்லப்பட்டது. இந்நிலையில்தான் அந்த பெண் காவலரே தான் கங்கனாவை அடித்தது ஏன் என்று கூறியுள்ளார். KanganaRanautஐ தாக்கியது தொடர்பாக பெண் காவலர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. விசாரணையும் நடந்து வருகிறது.